டேய் போதுண்டா, அவன் தாங்க மாட்டான்டா, அவ்வளவுதான்டா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்ல தோணுது. இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல muthukumaran vijaysethupathi வச்சு செய்கை செய்யறாரு. ஆக்சுவலா நேத்தே இதை பண்ணுவாருன்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய டாபிக்கை பேசிக்கிட்டே இருந்தாரு. முத்துக்குமரனுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி பிரேக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் டீம் சைடுன்னு சொல்லிருப்பாங்க போல, இல்ல சார் சண்டே வச்சுக்கலாம், சண்டே வச்சா ரொம்ப நேரம் அவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல. ஸோ இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா muthukumaran வச்சு செய்யறாரு. எனிவேஸ் இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஆல்ரெடி 2 நாளா ஒருத்தனை போட்டு அடி அடி அடிச்சிட்டாரு. அதாவது 2 நாளா ஒருத்தன் வந்து தொடர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு கேமரா விடாம எல்லா கேமராட்டையும் போயிட்டு Bigg Boss sorry Bigg Boss sorry Bigg Boss மன்னிச்சிருங்க, திருப்பி பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படி. ஸோ விஜய் சேதுபதி நேற்று எபிசோட் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாரு, கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, இருந்தாலும் பிக் பாஸ் வந்து இறங்கி வர மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சரி விஜய் சேதுபதியாவது ஏதாவது கொஞ்சம் தடை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா போட்டு பொல பொலன்னு பொழகிறாருங்க. ஆக்சுவலா முத்துக்குமரன் பண்ணது தப்பா கரெக்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டில் அந்த வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ஸ் இருக்க கேட்கறாங்க. ஸோ இதில் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா தீபக் எந்திரிச்சு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய பால் சார், அந்த பால் வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றதை என்னால் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரயன் என்ன சொல்றாரு, ஆக்சுவலா சார் அவர் மைண்டுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, அது என்ன நினைக்கிறாருன்னு வெளியே சொல்ல மாட்டாரு. சௌந்தர்யாவும் அதை தான் சொல்றாங்க, சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஏதோ ஒன்று யோசிச்சு வச்சிருக்காரு, அது என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் சௌந்தர்யாவும் சொல்றாங்க. ஸோ எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா இவர் சொல்றது வந்து பொய்ன்னு தெரியுது. அதாவது விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்றது உங்களால் நம்ப முடியுதா அப்படின்ற மாதிரி தான் கேட்கிறாரு. கேட்டதுக்கு கண்டிப்பா எல்லாருமே என்ன சொல்றாங்க, இல்ல சார் எங்களால நம்ப முடியல அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் தான் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேர்கிட்ட வருது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா முத்துக்குமரன் துண்டா எப்படி சொல்ல சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவன் வந்து விட்டு கொடுத்தது தெரிஞ்சிச்சுங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் என்ன பண்ணிருக்கணும்னா, ஆமாங்க நான் விட்டு கொடுத்துட்டேன், சரி என்ன அப்ப அதுக்கான தண்டனை என்ன அப்படின்ற மாதிரி போயிருக்கணும். அதை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்க வேணாம். ஏன்னா இப்போ எப்படின்னா ரெண்டு கட்டணம் ஆயிடுச்சு, ஒன்னு விட்டு கொடுத்தா மாதிரி இல்ல, இப்போ விட்டு கொடுக்காத மாதிரி இருக்கு. இப்போ பவித்ரா சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவர் வந்து டிஸ்ட்ராக்ட் தான் ஆயிட்டாரு, அதை வந்து சப்பக்கட்டு கட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பவித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனுமே அதான் சொல்றாரு, இல்ல சார் நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன், ஸோ அந்த சமயத்துல ஓகே தோத்துட்டோமே, அந்த தோல்வி ஏத்துக்க முடியாம 4 தடவை வந்து வந்திருக்காங்க, 4வது தடவை தானே சரி ஜெயிச்சுட்டு போடோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தது என்ன, என் மேல இருக்க தப்பை வந்து குறைச்சி காமிக்கிறதுக்கோசம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இருந்தாலும் இவர் சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நம்பல. ஏன்னா நீங்க வந்து பண்ணது ரொம்பவே தப்பு, இப்போ நீங்க பண்ண தப்புனால நீங்க மட்டும் பாதிக்கல, ஒட்டுமொத்த பேர் தான் பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. அதாவது தப்பு பண்ணது நீங்க, பனிஷ்மெண்ட் யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது வீட்டு ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் காமிக்கிறாரு. ஆனா இதுல என்ன தெரியுமா ஒரு கொடுமை, இந்த தப்பை வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் மட்டும்தான் இப்போ பண்ண மாதிரி மொத்த பேர் போர்ட்ரே பண்றாங்களே. ஆக்சுவலா முத்துக்குமரன் பண்ண தப்பு தாங்க, பெரிய தப்பு தாங்க, விட்டு கொடுத்துட கூடாதுங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் வந்து முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொலகட்டும், எந்த தப்புமே இல்லை, ஓகே, அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிக் பாஸ் வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, அதெல்லாம் ஓகே. இப்போ என்ன, நான் இந்த தப்பை இவர் மட்டும் பண்ணல, பிக் பாஸ் சொல்லும் போது என்ன சொன்னார்னா இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப தொடர்ந்து நடந்ததுன்னா அப்ப தொடர்ந்து இதுக்கு முன்னாடி பண்ணானுங்களே அவனுங்களும் லிஸ்ட்ல கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. இதுக்கு முன்னாடி தீபக் பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு விட்டு கொடுத்திருந்தாரு, அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா வேற யாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ள வந்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் பண்றாங்க. ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் இந்த சீசனே விளையாடிட்டு இருக்கானுங்க. இந்த சீசனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அன்பு சீசன் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்த சீசன்ல இவ்வளோ பேர் தப்பு பண்ணுவானுங்களா, இவனுங்க எல்லாரையும் விட்டுட்டு இவன் தானே நம்மளுக்கு கிடைச்ச ஆடு, இவனை அடிச்சா தானே டிஆர்பி எகுரும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ முத்துக்குமரனை வச்சு செய் செய்யின்னு செய்யறாங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து மூணாவது நாள் இன்னைக்கு விஜய் சேதுபதி வந்து ஏதாவது காப்பாத்துற முத்துக்குமரன் நினைச்சிருப்பார் போல. ஆனா அவரும் வந்து இந்த அளவுக்கு போட்டு பொழப்பாருன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஆக்சுவலா விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா, இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா பெட்டரா இருக்கும். ஓகே, அவன் வந்து தப்பு பண்ணிட்டான், விட்டு கொடுத்துட்டீங்க முத்துக்குமரன், நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலாலும் அவன் விட்டு கொடுத்துட்டீங்க, ஸோ இதுக்கப்புறம் இதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்தாருல, அந்த பனிஷ்மெண்ட் வந்து ஒன்று முத்துக்குமரன் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிடணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒட்டுமொத்த வீட்டுக்கும் வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லைன்னு சொல்றாங்களே, அது சப்ப கட்டுன்னு நம்மளுக்கே தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டானுங்க. அவ்வளவுதான், 12வது வாரம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் அந்த மாதிரி வந்துடும். டிக்கெட் ஃபினாலே எதுக்கு வைக்கிறது? டேரக்டா 15வது வாரத்துக்கு போறதுக்கு தான். 13வது வாரத்தில் வந்து இது எப்படி சொல்றது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தா அதுக்கும் டிக்கெட் ஃபினாலுக்கு என்ன சம்பந்தம்? அது ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்று தானே, அந்த மாதிரி தானே ஆயிடுது. அதனால தான் சொல்றது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பக்கட்டு தான். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் முத்துக்குமரன் தப்பு பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி ரயனுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் சொன்ன மாதிரி இருந்தது. ஆனால் நேற்று விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, அவருக்கு தான் கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஸோ ரயன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அன்னைக்கு பிக் பாஸ் இல்லைன்னு சொன்னோன்னே ரயனோட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரயனோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வெளியே போயிட்டு வந்தது, ஐயோ நம்மளுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பிக் பாஸ் இப்போ விஜய் சேதுபதி கன்ஃபார்ம் பண்ணும் போது தான் தெரியுது, ஓகே அப்போ கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவர் கொடுத்துருக்காங்க, அது வந்து இன்னும் வேலிட்ல இருக்கு, அதுக்கு அடுத்து தான் இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது பெரிய பஞ்சாயத்தே இல்லை, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த கேப்டன்சி டாஸ்க்னு ஒன்று இருப்பாங்களே, அதை கம்பல்சரி எப்படி இருந்தாலும் மண்டே வச்சிருவாங்க, அது வைக்காமலாம் இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை அப்படிலாம் விட மாட்டாங்க, கேப்டனே இல்லாமல் ஒரு வாரத்தை எப்படி விடுவானுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கேப்டன்சி டாஸ்க்ல மேபி முத்துக்குமரனை நீ கலந்துக்காத, நீ வந்து டாஸ்க்ல உனக்கு வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி விலக்கி விட்டா கூட ஓகே தான். ஏன்னா அது அவனுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை விட்டுட்டு கேப்டன்சி டாஸ்க்கே வைக்க மாட்டோம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் இவன் தான் பழி போடுறது என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எப்படி சொல்லுது, ஒரு பார்ஷியலாக ஒரு விஷயம் பண்ற மாதிரி இருக்கு. ஒட்டுமொத்த பேரும் பண்ண தப்புன்னு பிக் பாஸே இன்ஃபார்ம் பண்றாரு. ஏதாவது தொடர்ந்து நடந்துட்டு இருக்க தப்பு அப்படின்னு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னா, தொடர்ந்து நடக்கும் போது பிக் பாஸ் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவ்வளவு நாளா தொடர்ந்து நடக்குதுல்ல, அப்ப இவ்வளவு நாளா பிக் பாஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவ்வளவு நாள் பார்த்துட்டு தானே இருக்காரு, அத்தனை கேமரா இருக்குல்ல, அவன் விட்டு கொடுத்தான்னு தெரியுதுல, அதுக்கு பிக் பாஸ் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு? இவ்வளவு நாளா பண்ணவங்கள விட்டுருவாராம் அவரு, இவ்வளவு நாளா பண்ணவங்களுக்கு விஜய் சேதுபதி தான் வந்து பாத்தீங்கன்னா கன்க்ளூஷன் கொடுப்பாராம். இப்போ மட்டும் இவரே இறங்கி அடிப்பாராம், அது என்ன நியாயம்? அப்ப எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் பேசணும்னு நினைச்சேன்னா வச்சுக்கோங்களேன், பேசிடலாம். பிக் பாஸ் அப்ப நான் மட்டும் பண்ணல, எல்லாருமே தானே பண்ணாங்க, நீங்க அப்ப யார் யார் பண்ணாங்களோ எல்லாருக்கும் சேர்த்து பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஆனா இவர் என்ன மேட்டர்னா பனிஷ்மெண்ட் இப்போ ஒட்டுமொத்த வீட்டுக்கும் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ பிக் பாஸ் அதை வச்சு தப்பிக்கணும்னாலும் தப்பிக்கலாம். ஆனா மேட்டர் என்ன, இப்போ கார்னர் பண்றது விஜய் சேதுபதி ஒரு ஆள தானே, அதாவது உன்னால தான் இப்போ ஒட்டுமொத்த வீட்டுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி தானே சொல்றாரு. ஆனா விஜய் சேதுபதி சொல்றது இப்படி இருக்கு, பிக் பாஸ் சொல்றது வேற மாதிரி இருக்கு. பிக் பாஸ் சொல்றது எப்படின்னா ஆக்சுவலா ஒட்டுமொத்த பேரும் பண்ண தப்புக்கு தான் இந்த தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, முத்துக்குமரன் நீ பண்ண தப்பால தான் இப்போ ஒட்டுமொத்த பேரும் தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சம்மந்தம் பொருத்தமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது முத்துக்குமரன் அடிக்கணும் அப்படின்றதுக்கோசமே பிக் பாஸ் போட்ட பிளான் தான் அப்படின்றது ஆப்வியஸா தெரியுது. பாவங்க நொந்து போயிட்டான் அவன், அவ்வளவுதான். எப்படி சொல்றது, ரெண்டு நாளா கெஞ்சி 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 இதுக்கப்புறம் அந்த ஃப்ரீ டாஸ்க்ல வந்து ஃபேமிலி ரவுண்ட் வந்தா கூட சரி அவங்க அப்பா மட்டும் சேர்த்து சொல்லுவாங்க போல இருக்குது, எல்லாம் ஒரு தடவை சாரி கேளுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒருத்தன் வந்து இவ்வளோ தூரம் சாரி சாரி சாரின்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி கேட்டும் இதை வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இது லைட் ஓகே விஜய் சேதுபதி வந்து லைட்டாக இது விடாம திருப்பி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூவாக கிரியேட் பண்றது என்ன பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது ரொம்ப ஓவரா போற மாதிரி இருக்கு. என்னன்னா அவன் பண்ண தப்பு தான், தப்பு இல்லைன்னு யாருமே சொல்லி, Muthukumaran விட்டு கொடுத்துரு கூடாது, விட்டு கொடுத்துட்டு இப்போ சப்பக்கட்டு கட்டிட்டு தான் இருக்காரு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பால் டக்குன்னு போயிட்டு இருக்கும், அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது பால் போயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பக்கட்டு கட்டுறதுக்கோசம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா இந்த மாதிரி 4 வாரம் தோத்துட்டாங்க, ஸோ நாலாவது வாட்டி இது அதனால விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உண்மை என்னன்னா அது ஆப்வியஸாக வெளியிலேருந்து பார்க்கும்போது விட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்கு. சரி அதான் தெரிஞ்சிருச்சுல, அதை அப்படியே விட்டுட்டு ஓகே இவ்வளோ தூரம் சாரி கேட்டுட்டா 2 நாளாக தொடர்ந்து சாரி கேட்குறேன் அப்படின்னும் போது அதை விட்டுட்டு போகாம அதை திருப்பி ஒரு இஷ்யூ ஆக்கி அதை ஒரு எப்படி சொல்ல எங்கேஜிங்கான ஒரு கண்டென்ட்டாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணும்போது ஒருத்தன் வந்து கான்ஃபிடன்ஸை டோட்டலாக வந்து உடைக்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் முத்துக்குமரன் தான் ஆப்வியஸாக இந்த சீசனோட டைட்டில் வின்னராக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இதே மாதிரி சுச்சுவேஷன் அவனை வந்து உடச்சி மொத்தமாக காலி பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த 3 வாரத்துக்கு அவன் கேமே ஆடாமல் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் ஈஸியாக பார்த்தீங்கன்னா வின்னரை மாற்றிட்டு போயிடலாம். ஏன்னா வின்னருக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து டோட்டலாக உடச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து கேம் ஆடுறதும் சரி, இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகிறதும் சரி ரொம்பவே குறையும். ஏன்னா இப்போ வீட்லேயே எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு பரிதாப ஜீவனாக பார்க்குறாங்க. அவன் பாவம்பா முத்து பாவம்பா அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்து விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தான். எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை வின்னரை மாற்றுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறானுங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் அடிப்பார் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் இது மாறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எப்போ வேணா எதை வேணா மாற்றலாம். ஒருத்தன் கான்ஃபிடன்ஸ் உடச்சி டோட்டலாக அடுத்த 3 வாரத்துக்கு 4 வாரத்துக்கு ஒன்றுமே பண்ணாம விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 வாரத்தில் ஓட்டே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒருத்தனை வந்து வின்னர்லேருந்து அப்படியே ரன்னர் மாற்றிட்டு வின்னருக்கு ஈஸியாக இன்னொருத்தரை தூக்கி போடலாம். அப்படி வின்னரை இன்னொருத்தராக போடுற மாதிரி இருந்தால் யாரை வருவாருன்னு நினைக்கிறீங்க? யார் அதை யார் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? 2 ஆப்ஷன், ஒன்று தீபக் இல்லை சௌந்தர்யா. இந்த 2 பேர்ல யார் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன் தெரியுமா 2 பேர் சொல்றேன். தீபக் கொடுத்தா ஒன்று சேனல் ப்ராடக்ட்னு கொடுக்கலாம். அப்படி இல்லை சௌந்தர்யா கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வெளியில இப்போ முத்துக்குமரன் டவுன் பண்ணி அவங்க அப்பா அதாவது எப்படி சொல்றது அவங்களோட டீம் வெளியே ஒர்க் பண்ணிட்டு இருக்குல்ல, ஸோ இந்த டீமை வச்சு இவங்களோட ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணி அவங்க கப் அடிக்கலாம். இதுல 2 பேர்ல யாருக்கு கப்பு, அதாவது முத்துக்குமரன் இல்லாம இது 2 பேர்ல போனா நீங்க ஒத்துப்பீங்களா இல்ல அது வந்து அன்ஃபேரா இருக்குன்னு தோன்றுது? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த இஷ்யூத்தை பார்க்கும்போது விஜய் சேதுபதி கொஞ்சம் இதை வந்து முடிச்சு விடாம திருப்பி இது இஷ்யூவை கிரியேட் பண்றது என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை அடிச்சு அடிச்சு ஆல்ரெடி நொந்து போயிருக்கணும், திருப்பி திருப்பி அடிக்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.